ஸோ இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். Trichy யில் வந்து நம்ம இருக்கோம். ஸோ பாருங்கள், இந்த அடுப்புக்கிட்ட வந்து நம்ம கொஞ்சம் கூட நின்று வேலை பார்க்குறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா 5 வருஷமாக இந்த அடுப்பு நின்று வேலை பார்க்குற ஒரு ஊழியக்காரர் தான் அறிமுகப்படுத்த போகிறோம். ஏன் அவர் 5 வருஷமாக வேலை பார்க்குறாருன்னா, இந்த சமையல் பண்ணி இங்கே Trichy யில் நிறைய முடியாதவங்கள், நிறைய இருக்கக்கூடிய மக்களுக்கு, மனநலம் பாதிக்கப்பட்டவங்க, பஸ் ஸ்டாண்ட் நிறைய இருப்பாங்க இல்லையா? ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து 150 பேருக்கு சாப்பாடு டெய்லி கொடுக்குறாங்க. அவரை தான் நம்ம அறிமுகப்படுத்த போகிறோம். வாங்க பிரதர், பேசலாம் பேசலாம் பேசலாம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கீங்களா? ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்த்தது.
நல்லா இருக்கு.
ஸோ நீங்கள் பாருங்க, பிரதர் தான் stephen Srinivasan பிரதர்.
பரவாயில்ல.
ஸோ நம்ம அவர்கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டு நம்ம இந்த வீடியோஸ் நம்ம எடுத்து அவங்களை வெளியே கொண்டு வரோம். இப்போ 5 இயர்ஸ் அதை பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கர்த்தருடைய நற்கிரிகளை நீங்கள் பண்ணுறீங்க, பெரிய விஷயம் பிரதர்.
ஆமாம் ஆமாம்.
நாங்கள் எடுக்கிறது ஒரு மிகப்பெரிய பிளெஸ்ஸிங்காக நாங்கள் கருதுறோம் அவங்கள பார்க்குறது.
ஆமே.
அனல் இப்போ அனல் இவ்வளோ அனலாக இருக்குது, இது நாங்கள் நிற்கிறதே கஷ்டமா இருக்குது. இது வந்து 5 வருஷமா நீங்கள் இதை பண்ணிட்டு இருக்கிறீங்க.
ஆமாம், என்ன அது ஒரு இது,
கேட்டு மக்களுக்கு ஃபுட்டு கொடுக்கணும்னு பெரிய விஷயம் இது.
நம்ம அவருடைய ஊழியத்துக்கு இறங்கிட்டோம்னாக்கா ஊழியத்தை தான் பிரதர் பார்க்குறோம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
வர்ற நெல் வாங்க போயிருந்தேன்.
ஆ
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பசி மணி 12 ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 ரூபாய்க்கு 4 இட்லியும் ஒரு டீயும் சாப்பிட்டேன்.
ம் ம்
அதுக்கு வந்து வீட்டில் வந்து கணக்கு கொடுக்கும்போது என் தம்பி வந்து என்னை அடிச்சிட்டான்.
ம்
என்னுடைய அப்பா வந்து ஆடு கட்டுற கைத்தை போட்டு நீ என்ன முதல்லலாம் சாப்பிட்ருவ அப்படின்னு சொல்லிட்டு நீ போய் செத்துப்போ அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ஓ, ஸோ அந்த 2 ரூபா நீங்கள் சாப்பிட்டதுக்காண்டியா?
சாப்பிட்டதுக்காக, பசியில் சாப்பிட்டதுக்காக.
ஓ, பசியில் சாப்பிட்டீங்களா? ஆ
அதுக்காக உடனே பார்த்தீங்கன்னா நான் கோவம் தாங்க முடியாமல் கைத்தை எடுத்துக்கிட்டு ஓடினேன்.
ஆ
நல்லா சின்ன பிள்ளையில போத்திக்க பெட்ஷீட்டு கூட இல்லாமல் என் சாக்கில் படுத்து கிடந்திருக்கேன்.
ம்
கோணி சாக்கில் குளிரும். நான் வந்து எடுத்துக்கிட்டேன்னா எனக்கு அது, நான் கொஞ்சம் அசால்ட்டாக விட்டேன்னா என் தம்பி எடுத்துக்குவான்.
ம்
அந்த மாதிரி அப்படிலாம் கஷ்டப்பட்ட நாட்கள் உண்டு.
ம்
அதெல்லாம் சொல்ல போனால் இன்னும் உடம்பே சிலுக்கும், வேண்டாம். அதனால் கடவுளுக்கு அப்படிலாம் நான் கஷ்டப்பட்டிருக்கேன். ஆனால் இன்றைக்கி நிறைய பேருக்கு நான் உதவி செய்கிறேன். இந்த கையில் வாங்குறேன், இந்த கையில் கொடுக்குறேன். இலவசமாய் பெற்றீர்கள், இலவசமாய் கொடுங்கள். அவருடைய வசனத்தையும் சொல்லுவேன். ஆனாலும் பார்த்தீங்கன்னா அவருடைய அன்பையும் வெளிப்பாடு கொடுக்குறதுல ஒரு ஊழியம்மா.
ஆ
ஆண்டவர் என்ன சொல்கிறாரு? நான் பசியாக இருந்தேன் எனக்கு சாப்பாடு கொடுத்தியா, வஸ்திரம் இல்லாமல் இருந்தேன் எனக்கு வஸ்திரம் கொடுத்தியா அப்படின்னு கேட்குறாரு.
ம் ம் ம்
ஆனால் ஆண்டவர் எந்த ரூபத்தில் வேணாலும் வரலாம்.
ம்
அவர் சொல்கிறத நான் செய்கிறேன். நான் வந்து என் மனுஷனை யாரையும் பார்க்கறது இல்லை பிரதர், கர்த்தரை மட்டும் பார்க்குறேன்.
ம். ஸோ இந்த மாதிரி கிரிட்டிசைஸும் பண்ணுறாங்க, இதெல்லாம் ஊழியமா?
அதில் ஆமாம், அதுலேயும் பண்ணுறது பூரா ஊழியக்காரங்க தான்.
ஆ ஆ
நான் அதை ஓப்பனாக சொல்கிறேனே, நான் யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
ஆ.
பேசலாம் பிரதர்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும் பிரதர்.
ஓகே. உங்களுடைய மினிஸ்ட்ரியை நான் கேள்விப்படும் போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு.
ரொம்ப சந்தோஷம் பிரதர்.
நீங்கள் பெரிய நற்கிரி ஆண்டவருக்காக நீங்கள் செய்கிறீங்க. ஸோ அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் வாழ்க்கையை பற்றி சொல்லுங்கள். நீங்கள் யார், உங்கள் பேர், எங்கே, அதை பற்றி சொல்லுங்கள்.
சரி பிரதர், என் பேர் stephen Srinivasan.
ஓகே.
நான் Trichy யில் இருக்கேன்.
ம்
எல்சடாயின்னு ஒரு மினிஸ்ட்ரி செஞ்சிட்ருக்கேன்.
ம் உங்கள் கிராமம் பூர்வீகம் என்ன?
என்னுடைய வந்து பார்த்திங்கன்னா Trichy யிலேருந்து இந்த ஜெயங்கொண்டம் தாண்டி பார்த்திங்கன்னா 120 கிலோமீட்டரில் ஸ்ரீமுஷ்ணங்கிற ஊருக்கு பக்கத்தில் ரெட்டிப்பாளையம்னு சொல்லி கிராமம்.
ஓகே.
அந்த கிராமத்தில் தான் நான் பிறந்து வளர்ந்தேன்.
பிறந்தவங்க எத்தனை பேர்?
கூட பிறந்தது நாங்கள் 8 பேர்.
ஓகே. ஆரம்ப காலத்தில் எப்படி இருந்தீங்க உங்கள் சின்ன வயசில்?
ஆரம்பத்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா அப்பா வந்து சம்பாரித்து தான் நாங்கள் குடும்பம் நடத்திட்டு இருந்தாங்க.
சரி.
ரொம்ப கஷ்டம். எங்களை அதிகமாக படிக்க வைக்கலை.
ம்.
5வது வரைக்கும் தான் படிச்சிருக்கோம்.
உங்களுக்கெல்லாம் படிக்கணுங்கிற ஆர்வம் இருந்துச்சா?
இருந்துச்சு, ஆனால் வசதி கிடையாது.
ஓ.
வசதி இல்லாததுனால படிக்க வைக்க முடியல.
எட்டு பிள்ளைங்களுமே அப்படி தானா? 8 பிள்ளைங்களுமே 5 மாதம் ஏற்றாங்க.
8 பிள்ளைங்களுமே அவ்வளோதான், 5க்கு மேலெல்லாம் கிடையாது. அப்பா வந்து பார்த்திங்கன்னா அரிசி வியாபாரம், மாம்பழ வியாபாரம்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
சரி சரி.
அவங்களுக்கு ஹெல்ப்பாக நாங்கள் போயிட்டு இருந்தோம்.
Okay okay.
அப்புறம் அப்படியே பார்த்திங்கன்னா நாங்கள் கொஞ்சம் வளர்ந்த பிறகு பார்த்திங்கன்னா அரிசி வியாபாரம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பண்ணும்போது திடீர்னு பார்த்திங்கன்னா ஒரு நாள் நான் கிராமத்துக்கு நெல் வாங்க போயிருந்தேன்.
ஆ.
அப்போ வந்து பார்த்திங்கன்னா பசி மணி 12 ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 ரூபாய்க்கு 4 இட்லியும் ஒரு டீயும் சாப்பிட்டேன்.
ம் ம்
அதுக்கு வந்து வீட்டில் வந்து கணக்கு கொடுக்கும்போது என் தம்பி வந்து என்னை அடிச்சிட்டான்.
ம்.
என்னுடைய அப்பா வந்து ஆடு கட்டுற கைத்தை போட்டு நீ என்ன முதல்லலாம் சாப்பிட்ருவ அப்படின்னு சொல்லிட்டு நீ போய் செத்துப்போ அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ஓ. ஸோ அந்த 2 ரூபா நீங்கள் சாப்பிட்டதுக்காண்டியா?
சாப்பிட்டதுக்காக, பசியில் சாப்பிட்டதுக்காக.
ஓ, பசியில் சாப்பிட்டீங்களா? ஆ ஆ
அதுக்காக உடனே பார்த்தீங்கன்னா நான் கோவம் தாங்க முடியாமல் கைத்தை எடுத்துக்கிட்டு ஓடினேன்.
ஆ.
பின்னால் மரத்தில் போய் ஏறிட்டேன். ஆனாலும் எங்கள் அம்மா கத்திக்கிட்டு வந்தாங்க சூசைட் பண்ணிக்கிறதுக்காக.
ஓ ஓ, சூசைட் பண்ணுறதுக்காகவா? ஆ ஆ ஆ.
நான் ஏறி மரத்தில் ஏறும்போது பார்த்தீங்கன்னா பின்னால் ஆடு மேய்ச்சிட்டு இருந்த பையன் ஒருத்தன் வந்து காலை வந்து பிடிச்சிக்கிட்டான், குதிங்காலை.
ம் ம்
இந்த சத்தத்தை கேட்டது என்னன்னு அவன் அப்படியே வந்து பார்த்து நான் மரத்தில் ஏறுறதை பார்த்துட்டு வந்து பிடிச்சிட்டான்.
ம்
அப்புறமா எடுத்துகிட்டு வந்து என்னை போட்டு அடித்து திருப்பியும் அடித்து அப்பா எல்லாம் இது பண்ணி ஒரு இதாக இருந்தது.
ம்
ஒரு சமாதானம் இல்லாமல் நிம்மதி இல்லாமல் போயிட்டு இருந்தது லைஃப்.
ம். அப்போ கடவுள் நம்பிக்கைலாம் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
கடவுள் நம்பிக்கை நான் பயங்கர,
ம்
ஆனாலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பேன்.
ம்
கூட்டம் எல்லாம் சாமி கும்பிட எல்லாத்துக்கும் போவேன் வருவேன். நாக்கில் அழகெல்லாம் குத்தி, முதுகில் அழகு குத்தி, தேர் இழுத்து இதெல்லாம் இந்த மாதிரிலாம் ரொம்ப கஷ்டப்பட்டேன்.
ம் ம்.
எல்லாம் இருந்தும் சந்தோஷம் இல்லை, சமாதானம் இல்லை, அப்படியே இருந்துட்டு இருந்தது.
ஆ.
அப்புறம் எங்கள் அண்ணன் வந்து Trichy யில் ஒருத்தர் இருக்கார், பெரியம்மா பையன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பெரியம்மா என்ன பண்ணாங்க, உடனே இங்கிலாந்து லெட்டர் கொடுத்து நீ அண்ணங்கிட்ட போ, அண்ணங்கிட்ட போய் வேலை செஞ்சு பொழைச்சிக்கோ அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
சரி. ம் ம்
அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் சித்திகிட்ட வந்து நான் ஒரு 50 ரூபா பணம் கடனை வாங்கிக்கிட்டு நான் வந்து 18 ரூபா பஸ்ஸுக்கு போக வெறும் 32 ரூபாயோட Trichy க்கு 1988 தனி மனுஷனாக வந்து இறங்கினேன்.
ம். ஓகே, 88ல் நீங்கள் வர்றீங்க. இங்கே வந்து என்ன வேலை பார்க்குறீங்க?
நான் எலக்ட்ரிஷியன் அண்டு ப்ளம்பர் வேலை, ஹெல்ப்பராக போயிட்டுருக்கேன்.
ஓ சரி.
அப்போ சம்பளம்லாம் கிடையாது, சாப்பாடு துணிமணி எடுத்து கொடுப்பாங்க, அவ்வளோதான்.
சம்பளம் கொடுத்தாங்களா? ஆ ஆ ஆ ஆ ஓகே.
அந்த அண்ணன் அப்படியே போயிட்டு இருந்தது.
சரி.
அப்புறம் அப்படியே படிப்படியாக வந்து போயிட்டு இருந்த நாட்கள் கற்றுக்கிட்டு இருந்தேன்.
ஒவ்வொன்றா கற்றுக்கிட்டு இருந்தீங்க எலக்ட்ரானிக் வேலை. ஓகே.
அப்போ தான்
எப்போ ரசிக்கப்பட்டீங்க?
அப்போ வந்து பார்த்திங்கனாக்கா அந்த 88 லாஸ்ட்டில் இந்த Trichy யில் வந்து பேரின்ப பெருவிழான்னு ஒன்று நடந்தது.
சரி.
அப்போ வந்து பகலில் போய் வேலை பார்ப்போம், ராத்திரியில் அங்கே போய் கொஞ்ச நேரம் அந்த கூட்டத்தை பார்க்கறதுக்காக போவோம். அப்போ என் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்காப்புல, ஹாரின்னு சொல்லி அன்புன்னு ஒருத்தர் கூப்பிட்டு போவாங்க சைக்கிளில்.
சரி. ம். சரி.
போயிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா அந்த மெசேஜை கேட்பேன். அப்போ பார்த்திங்கன்னா நிறையா கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள்னு சொல்லுவாங்க. ஜீவானந்தன் ஒருத்தர் மெசேஜ் கொடுத்தாரு.
சரி.
வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்னாரு.
ம்.
அதனால் பார்த்தீங்கன்னா நான் ஆண்டவருக்கு சரண்டர் ஆகி ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே நான் உங்ககிட்ட ஒப்பு கொடுக்குறேன்ப்பா, நீங்கள் என்னை பாதுகாத்துக்குங்க, என்னை வழி நடத்துங்க, எனக்கு ஞானத்தை தாங்க, கிருபையை தாங்க, என்னை ஆசிர்வதிங்க, எனக்கு பலனை தாங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்துட்டேன்.
ம். ம். ஓகே.
அப்போ அதுலேருந்து அப்படியே போய்கிட்டு இருந்த நாட்கள் உண்டு.
ஸோ அன்னைக்கு நீங்கள் ரசிக்கப்பட்டீங்க அந்த இதில்.
ரட்சிக்கப்பட்டேன்.
ஓகே. அதுக்கப்புறம் ஃபுல்லாக எலக்ட்ரானிக் வேலை கற்றுக்கிட்டீங்களா?
ஓரளவு வேலை எல்லாம் கற்றுக்கிட்டேன்.
அப்புறம் சபைக்கெல்லாம் போக ஆரம்பிக்கிறீங்களா?
ஆமாம், சபைக்கெல்லாம் போக ஆரம்பிச்சிட்டேன்.
சர்ச்சுக்கெலாம். ஆ. ஓகே. ம்.
ஊழியத்துக்கும் போவேன்.
ம்.
ஞாயிற்றுக்கிழமை கிராம ஊழியத்துக்கெல்லாம் போவாங்க பாஸ்டர்ஸ், அவங்களோட சேர்ந்து ஊழியத்துக்கெல்லாம் போவேன்.
ம். ஆ. ஓ, அப்போல்லாம் அப்பயே கூட போவீங்க.
ஆமாம், ஆண்டவர் நல்லவர்னு போய் அப்போது சாட்சி சொல்லுவேன்.
ஆ.
நான் இந்து குடும்பத்துலேருந்து ரட்சிக்கப்பட்டிருக்கேன்.
ஆ. ஆ.
நான் இப்போ பாருங்க, நீங்கள் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கிராமத்துலேருந்து வந்து இங்கே எலக்ட்ரிக்கல் அண்டு ப்ளம்பிங் வேலை செய்கிறேன், கடவுளை என்னை காப்பாற்றுறேன்னு நான் மைக்கை பிடிச்சி அப்போவே சாட்சிலாம் சொல்லுவேன்.
ம். அங்கே ஒரு அப்பயே உங்களுக்கு சமாதானம் இருந்துச்சா? நீங்கள் ஆல்ரெடி ரசிக்கப்பட்டோடனே.
நல்ல சமாதானம் இருந்தது, சந்தோஷம் இருந்தது. ரட்சிக்கப்பட்டதுமே ஒரு என்னுடைய லைஃபை அப்படியே மாறிடுச்சு.
ஓகே. அப்போ எப்போ மேரேஜ் பண்ணீங்க?
93ல் திருமணமாச்சு.
93 இதில் திருமணம் பண்ணுறீங்க. எத்தனை பசங்க உங்களுக்கு?
பொண்ணு ஒன்று ஃபஸ்ட்டு 96,
சரி.
ரெண்டாவது பையன் 98.
ஓகே. இப்போ நீங்கள் இப்போ எலக்ட்ரானிக் வேலையை பார்த்துட்டு வர்றீங்க.
ஆமாம்
ஸோ இது கிராம ஊழியங்களும் பார்க்குறீங்க.
ஆமாம்.
அதுக்கப்புறம் எப்போ நண்பர் சுவிசேஷக்குள்ளே ஜாயின் பண்ணீங்க?
2003ல்.
ம். ஜாயின் பண்ணி என்ன பண்ணீங்க அதில்?
அதில் வந்து பார்த்திங்கன்னா, நீ ஒன்றும் பண்ண வேணாம் தம்பி, இந்த கலெக்ஷன் பண்ணு.
ஆ.
எப்படின்னு கேட்டிங்கன்னா, கடைங்க வீடுங்களில் உண்டியல் இருக்கும், அதில் போய் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு சாவியை போட்டு பணத்தை எடுத்து அது ரிசிப்ட் போட்டு கொடுக்கணும்.
சரி. ம்.
அதில் அவங்களுக்கு ஒரு ரிசிப்ட் மெயின்டெனன்ஸ் பண்ணணும், நம்ம ஒன்று மெயின்டெனன்ஸ் பண்ணணும்.
சரி.
அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தேன்.
ம். ம்.
ஆரம்பத்தில் கொடுக்கும்போது என்கிட்ட 3 உண்டியல் தான், 150 ரூபா.
சரி.
ஆனால் நான் திருப்பி அவங்ககிட்ட 2011 எல்லாத்தையும் சரண்டர் பண்ணும்போது அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மாதம் 50,000 ரூபா, 60,000 ரூபா, 68,000லாம் கலெக்ஷன் பண்ணுவேன்.
சரி. எத்தனை உண்டியல்? ஆ. ஸோ ஆரம்பம் 2003ல் ஒரு 3 உண்டியலை வச்சு ஸ்டார்ட் பண்ணீங்க.
ஸ்டார்ட் பண்ணேன்.
ஆ.
ஆனால் நான் அப்படியே படிப்படியாக உயர்த்திக்கிட்டே வந்தேன்.
ஆ.
ஆண்டவர் என்னை பெருக்க பண்ணார்.
ஆ.
அவருடைய ஊழியத்தை ஆசீர்வதிச்சார்.
ஸோ Trichy யிலே நீங்கள் அதிகமாக கலெக்ஷன் அந்த டைமில்.
கலெக்ஷன் பண்ணி கொடுக்கறது நான் தான் நம்பர் 1. அந்த ப்ரொமோஷன் செக்ரட்டரியை கேட்டால் இப்பவும் சொல்லுவாங்க, ஸ்டீபன் அண்ணனா கண் மாதிரி கொண்டு வந்து கொடுப்பாங்க காசு, எப்போ கேட்டாலும் பணம் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி.
அதில் உங்களுக்கு ஏதாவது சம்பளம்லாம் வந்துச்சா?
எதுவுமே கிடையாது, எதுவுமே கிடையாது எனக்கு.
அலவன்ஸ் ஏதாவது பெட்ரோல்? ஸோ அது இல்லாமல் நீங்கள் அந்த மினிஸ்ட்ரி பண்ணிகிட்டு இருந்தீங்களா?
ஆமாம், மினிஸ்ட்ரி பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
அப்போ எப்படி வருமானம் வந்துச்சு உங்களுக்கு?
நான் வந்து எலக்ட்ரிக்கல் ப்ளம்பிங் பகல் பூரா வேலை செய்வேன், சாயந்தரம் ஆனால் கலெக்ஷன் பண்ணுவேன், அந்த மாதிரி.
ஸோ இது 2011 வரைக்கும் நீங்கள் நண்பர் பார்க்குறீங்க.
ஆமாம்,
அதுக்கப்புறம் 2011 முழு ஊழியத்துக்கு வர்றீங்க.
முழு நேர ஊழியத்துக்கு வந்துட்டேன்.
Okay okay.
வந்து ஜெபம் பண்ண போது ஆண்டவர் எனக்கு சர்வவல்ல தேவன் அப்படின்னு சொல்லி எனக்கு ஊழியத்து பேரை கொடுத்தாரு, எல்சடாய் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ சரி. ம் ம்
அதுக்கு பிறகு அதுலேருந்து நான் ஊழியம் செய்ய ஆரம்பித்தேன். கிராமத்தில் போய் ஞாயிற்றுக்கிழமை தோறும் பார்த்தீங்கன்னா சண்டே கிளாஸ் நடத்துவோம், சில்ட்ரன்ஸ் மினிஸ்ட்ரி.
ம் ம்.
அதில் அப்படியே நடத்திட்டு 5 கிராமத்தை சேர்த்து சென்டரில் ஒரு கிராமம், 4 கிராமம் சுற்றி செஞ்சிட்டு இருந்தேன்.
எத்தனை? 4 கிராமமா? 4 கிராம். சரி. ம் ம்
அப்புறம் அப்படியே பார்த்தீங்கன்னா விபிஎஸ் ஆரம்பித்தோம் ஒரு வருஷம், ஃபஸ்ட்டு வருஷம்.
ம். சரி.
அப்புறம் ரெண்டாவது வருஷம் பாப்பாவை டைரெக்டாக போட்டு, அப்போ பாப்பா வந்து பார்த்திங்கன்னா +2 படிச்சிட்டு இருந்தா.
ம் ம்
நல்லா போட்டு நல்லா செஞ்சோம்.
ம்.
அப்படியே நல்லா பண்ணிகிட்டு இருந்தோம்.
சரி.
மறுபடியும் பார்த்தீங்கன்னாக்கா
ஸோ அதிலலாம் உங்களுக்கு பொருளாதார தேவையில சந்திக்க முடிஞ்சுச்சா?
பொருளாதார தேவைகளை ஆண்டவர் சந்தித்தார், அற்புதமாக சந்தித்தார்.
அற்புதமாக நடந்திருக்கு. ஓகே.
அரிசி கிறிஸ்மஸ் ப்ரோக்ராம் நடத்துகிறனாலும் காசு கிடைக்கும் எனக்கு, ஆண்டவர் கொடுப்பார் யாரை கொண்டாவது.
ஆ ம்.
விபிஎஸ் நடத்துகிறனாலும் அதில் கிஃப்ட்டு வாங்குறதுக்கு எல்லாத்துக்கும் ஆண்டவர் தேவைகளை சந்திப்பார்.
சரி.
8 வருஷம் விபிஎஸ் நடத்தினேன் பிரதர்.
ஓகே.
12 வருஷம் கிறிஸ்மஸ் ப்ரோக்ராம் நடத்தினேன்.
ம் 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 ம்.
மறுபடி கொரோனா வந்துச்சு.
2019 கொரோனா வருது.
கொரோனா வருது.
ஓகே.
அதுலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா மறுபடி ஆண்டவர்கிட்ட நான் ஜெபம் பண்ண, ஆண்டவரே எப்படிப்பா நான் அடுத்தது அப்படின்ட்டு. அப்போ நான் உன்னை வேறு மாதிரி நடத்துவேன்னு ராத்திரி 12 மணிக்கு என்னை எழுப்பி விட்டார்.
ம் ம்
எழுப்பி விட்டு, பிரதர் இதை பார், நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க, ஏழைகளுக்கு, திக்கற்றவங்களுக்கு, முடியாதவங்களுக்கு, கஷ்டப்படுறவங்களுக்கு போய் சாப்பாடு கொடு அப்படின்னாரு.
ம் ம் ம்.
எப்படி கொடுக்குறது? நீ சமைச்சு கொடு, நீ தான் நல்லா சமைப்பிய அப்படின்னாரு.
ஆ ஆ.
காலையில் எழுந்திரிச்சோம், பொங்கல் போட்டு பார்த்தீங்கன்னா 20 பேருக்கு கொண்டு போய் கொடுத்தேன்.
சரி. சும்மா யாருக்கு போய் கொடுப்பீங்க?
இந்த ரோட்டில் கஷ்டப்படுறவங்களுக்கு, பெரிய ஆஸ்பத்திரியில் உள்ளவங்களுக்கு அப்படியே கொடுக்க ஆரம்பித்தேன்.
ஆ ஆ. சரி சரி சரி
அப்படியே ஆரம்பித்து அப்படியே பார்த்தீங்கன்னா காலையில் நைட்டு அப்படி பண்ணிக்கிட்டு இருந்தேன் ஒரு வருஷம்.
சரி.
அப்புறமா பார்த்தீங்கன்னா மதியம் மட்டும் ஒரு வேளை, நீ ஒரு ஆளாக கஷ்டப்படுற வேண்டான்ட்டு ஆண்டவர் என்ன பண்ணார், ஒரு வேளை 100 பேருக்கு சாப்பாடு
ஆ. ம் ம் ம்
சமைச்சு கொடு அப்படின்னு.
ம் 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 ம்
இப்போ அப்படியா செஞ்சிகிட்ருக்கேன். இப்போ ஒரு 4 வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கேன். கடவுளோட கிருபையினால் நடத்திட்டு இருக்காரு. எல்லாம் சமைப்பேன் பிரதர். பிரியாணி செய்வேன், வெஜிடபிள் பிரியாணி செய்வேன், குஸ்கா செய்வேன், புளிசாதம் செய்வேன், எல்லாம்
ம் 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 ம். ஸோ 2019 இப்போ ஒரு 5 வருஷமாக பண்ணிகிட்ருக்கீங்க.
5 வருஷமாக செஞ்சிட்ருக்கேன்.
ஓகே ஓகே ஓகே. ஃபுல்லாக நீங்கள் எல்லாமே செய்கிறீங்க.
ஆமாம்,
ஸோ இப்போ ஒரு நாளைக்கு எவ்வளோ பேருக்கு பண்ணுறீங்க?
ஒரு நாளைக்கு 100 பேர் 120 பேருக்கு செய்கிறேன்.
100 பேருக்கு 120 செய்கிறீங்க. ஓகே. இது வந்து வெஜிடபிள் ப்ளஸ்ஸு.
ஆமாம், நான்வெஜ்ஜும் செய்வேன்.
ஆ.
நான்வெஜ்ஜு யாராவது காசு கொடுத்து வாங்கி கொடுத்தாங்கன்னா, கறி வாங்கி கொடுத்தாங்கன்னா அதையும் செஞ்சு கொடுப்பேன்.
சரி சரி. இதில் ஃபிஷ்ஷும் கொடுக்குறேன்னு சொன்னீங்க.
ஆமாம், ஃபிஷ்ஷும் கொடுக்குறேன்.
ஆ ஆ
அது யாராவது ஸ்பான்சர் பண்ணுவாங்க.
2500 ரூபா கொடுத்தாங்கன்னா போதும் டிஷ்ஷு.
சரி. ஆ.
நான் மீன் வாங்கி நானே வெட்டி க்ளீன் பண்ணி செஞ்சு கொடுத்துருவேன்.
ஓகே. இதுக்கு யாராவது வெளியே சப்போர்ட் பண்ணுறாங்களா?
சப்போர்ட் பண்ணுறாங்க.
ஆ.
அவர் பேர் ரபிக். அவர் ஹோல்சேல் வியாபாரி.
ம்.
அவர் திடீர்னு பார்த்தீங்கன்னா என்ன மீன் வாங்க போயிருந்தப்ப பார்த்தீங்கன்னா என்ன ஐயா அங்கே வாங்க, உங்களை எங்கேயோ பார்த்துருக்கேன் அப்படின்னாரு.
ம்.
என்ன எல்லா இடத்துலையும் பார்த்துக்கலாம், நீங்கள் என்னங்க ஐயா பண்ணுறீங்கன்னு. ஐயா நான் இந்த மாதிரி ஏழைகளுக்கு சாப்பாடு கொடுக்குறேன் ஐயா, மீன் வாங்கலான்ட்டு வந்தேன் ஐயா.
ம். ம்.
அப்படியா, ரொம்ப சந்தோஷம், நீங்கள் பெரியாஸ்தியில் சாப்பாடு கொடுப்பீங்கள்ல?
ம்.
ஆமாம், இங்கே தான் ஐயா உங்களை பார்த்த மாதிரி இருக்குது அப்படின்னாரு.
ம்.
சரின்ட்டு நான் கூப்பிட்றேன் ஐயா உங்களை அப்படின்னு என் கார்டை கேட்டார், கொடுத்தேன்.
சரி.
உடனே சாக்கில் பார்த்தீங்கன்னா 10 கிலோ மீன் கொடுத்தாரு.
ஆ.
வெட்டுறதுக்கு அவர் காசு கொடுத்துட்டாரு. அவர் 20 ரூபா ஒரு கிலோவுக்கு.
ஆ. ஆ.
அப்போ வெட்டி எடுத்துகிட்டு வந்து உடனே அன்றைக்கி போட்டு 3 மணிக்கெலாம் சாப்பாடு ரெடி பண்ணி சாயந்தரம் 6 மணிக்கு கொடுத்தேன்.
ஆ.
அதுலேருந்து ஆரம்பித்து இப்போ ஒரு வருஷமாக செஞ்சிட்ருக்கேன்.
ஆ.
கடவுளுக்கு மாதம் 2 தடவை மீன் அவர் கொடுப்பாரு, வெட்டி அவர் கொடுத்துருவார்.
ஆ. Okay, okay.
போன மாதம் 3 தடவை போட்டேன்.
ஸோ அவர் ஒரு முஸ்லீம் சகோதரரா?
ஒரு முஸ்லீம், ஆனாலும் அவர் கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள் அப்படின்னு சொல்லி வேதம் சொல்லுது.
ஆ. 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 ஆ.
ஆனாலும் கொடுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும், அமுக்கி குலுக்கி உங்கள் மடியில் சரிந்து விழும்படி.
ம்.
ஆனால் நீங்கள் மட்டும்தான் நன்மையை கொள்ளடிக்க முடியுமா?
ம்.
நாங்களும் அந்த ஆசீர்வாதத்தை பெறுறோம் ஐயா, வாங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு அவர் எப்படியே சொல்லுவார்.
ம். மீன் இப்போ 10 கிலோ மீன் கொடுக்குறேன். 10 கிலோ மீனா?
10 கிலோ மீன், 10 கிலோ மீனுன்னா 3 கிலோ குழம்புக்கு போடுவேன்.
ஆ.
7 கிலோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே வறுவல் 65, அதை தனியாக பொரித்து அப்படியே எடுத்து பேக் பண்ணிக்கிடுவேன்,
ஆ. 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 பேக் பண்ணி ஒவ்வொருத்தருக்கு கொடுக்க ஆரம்பிச்சிடுவீங்க. இப்போ நீங்கள் எப்படி மனநல பாதிக்கப்பட்டவங்க இல்லை பஸ் ஸ்டாண்ட் நிறைய அப்படி சூஸ் பண்ணுவீங்களா?
ஒவ்வொருவருக்கும் கொடுத்துருவேன்.
எப்படி சூஸ் பண்ணுவீங்க?
நான் அந்த எடுத்துகிட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா யார் இந்த சாமியார் இவங்க எல்லாம் இருக்காங்கன்னா வெஜ்ஜு கொடுப்பேன்.
ஆ.
அவங்களுக்கு கூப்பிட்டு கேட்பேன், ஐயா மீன் குழம்பு சாப்பிட்றீங்க ஐயா, கொடுங்க ஐயா அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கிக்குவாங்க. வாங்கிட்டு போய் சாப்பிடுவாங்க.
ஆ. ஆ.
நம்ம காவி வெட்டி கட்டியிருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் யாரும் மீன்,
ஆ.
சிக்கன் பிரியாணி இதெல்லாம் யாரும் கொடுக்க மாட்டாங்க.
சரி, சரி, சரி.
அவங்களாம் கொடுத்தா வாங்கி சாப்பிடுவாங்க. நீங்கள் போட்டாலாம் நான் எடுத்து வச்சுருக்கேன், நீங்கள் வேணால் காமிக்கிறேன் ஐயா பாருங்கள்.
ஆ. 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 ஆ.
எல்லாருக்கும் சகட்டு மணிக்கு கொடுப்பேன் நான்.
ஆ. நீங்கள் ஒருத்தர் ஆ கஷ்டப்படுறவங்க.
ஆனால் அந்த கஷ்டப்படுறவங்களுக்கு தான் கொடுப்பேன்.
Okay, okay. அது மனநல பாதிக்கப்பட்டு பஸ் ஸ்டாண்ட்லாம் இருப்பாங்களா? அவங்களுக்குலாம் கொடுப்பீங்களா?
கொடுப்பேன், நல்லா சாப்பிடுவாங்க.
சாப்பிடுவாங்களா? ஆ. ஆ.
அது போட்டாலாம் கூட நிறையா வச்சுருக்கேன்.
ஓகே. நீங்கள் திங்கக்கிழமை இருந்து ஃபுல்லாகவே டெய்லி கொடுக்குறதானே?
வாரம் ஃபுல்லாக ஞாயிற்றுக்கிழமை காலையில் 7 மணிக்கு காலையில் மார்க்கெட்டுக்கு போயிட்டு வந்து 7 மணிக்கு சர்ச்சுக்குள்ளே போவேன்.
ம்.
10 மணிக்கு வீட்டுக்கு வருவேன்.
ம். ம்.
எல்லாத்தையும் கழட்டி போட்டுட்டு உடனே பார்த்தீங்கன்னா காயெல்லாம் வெட்டி ரெடி பண்ணி சமையலை செஞ்சு 1 மணிக்கெலாம் கொண்டு போய் கொடுப்பேன்.
ம். ம். 1 மணிக்கு. ஆ.
1 மணிக்கெலாம் சாப்பாடு கொடுப்பேன்.
ஆ.
இந்த 3 மணி நேரத்தில் எல்லா வேலையும் செய்வேன்.
ஒரு 120 பேர் அதை கணக்கு பண்ணி கொடுத்துறது.
கட்டாயம்
ஆ.
செய்யறது நான் அல்ல ஐயா, என் கூட ஆண்டவர் இருக்கார்.
ஆ. ஆ.
எல்லாத்தையும் இதே தான் நான் சொல்லுவேன்.
ஆ.
எல்லாரும் சொல்லுவாங்க வேலைக்கு பாத்திரத்துக்கு ஆள் வச்சிருக்கீங்களா, பாத்திரம் கழுவ எல்லாத்துக்கும்.
ஆ.
எதுக்குமே ஆள் கிடையாது.
ஆ.
எல்லா ஆண்டவரும் எனக்கு எல்லாமே நான் தான்.
எல்லாமே நீங்கள் தான். ஆ. ஒய்ஃபு கூட சப்போர்ட் பண்ணலையா?
இல்லை, அது உங்கள் வேலை, நீங்கள் பார்த்துங்க, நாங்கள் எதுவும் தலையிட மாட்டோம் அப்படிம்பாங்க.
பசங்களும் பையனும்.
பையனும் இல்லை, எந்த இது கிடையாது. பாப்பா வந்து ப்ரேயர் சப்போர்ட் பண்ணுறா. ஆமாம்
நீங்கள் 2019 அப்படியே பண்ணுறீங்க.
ஆமாம்.
அப்போ டெய்லி உங்களுடைய தேவைகள்லாம் எவ்வளோக்கு இருக்கும்? அப்போ உங்கள்
ஒரு நாளைக்கு 3500 ரூபாய் தேவைப்படும் பிரதர் மேக்சிமம்.
சரி.
ஆனால் அதனுடைய தேவைகளை ஆண்டவர் அற்புதமாக சந்திக்கிறார். காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள். ஆனாலும் உங்கள் பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்ப.
எப்படி சந்திக்கிறாருன்னா உங்களுக்கு ஏதாவது அக்கௌண்ட்டில் அப்படி வந்துருமா?
ஆமாம், என்னுடைய நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா கூகுள் பே இருக்குது.
சரி.
அதுக்கு யாராவது போட்டு விடுவாங்க. பிறந்த நாள், நினைவு நாள், எங்கள் அப்பா நான் நினைவு நாள் வருது, நீங்கள் கொஞ்சம் சாப்பாடு கொடுங்க சார் அப்படிம்பாங்க.
ஆ ஆ சரி. ஆ ஆ சரி.
சரி, நீங்கள் ஒரு 1500 ரூபா போடுங்க அப்படிம்பேன். அந்த மெட்டீரியல் காசு மட்டும்தான் வாங்கிக்குவேன்.
ஆ சரி சரி.
யாராவது கொஞ்சம் நல்லா வசதியாக இருக்காங்கன்னா ஒரு 2000 ரூபா கொடுங்க அப்படிம்பேன்.
ஆ
அவங்ககிட்ட இது பண்ணி அதில் ஒரு 500 ரூபா எனக்கு கிடைக்கும்.
சரி சரி சரி.
அது என்னுடைய பாக்கெட் செலவுக்கு வச்சுக்குவேன் எப்போவாவது, அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. எனக்குன்னு ஒன்றுமே கிடையாது.
<laughs>
எனக்குன்னு ஒரு பேண்ட் சட்டை கூட பார்த்தீங்கன்னா ஐயா, நான் போய் காசு போட்டு எடுத்தது கிடையாது இன்னைய வரைக்கும்.
யாராவது கொடுத்தா அப்படிதான் கிஃப்ட்டு.
ஆமாம், கிஃப்ட்டு கொடுக்குறது தான் எல்லாம் எடுத்து கொடுப்பாங்க.
ஆ ஆ ஆ
நான் உண்மையை சொல்கிறேன். நான் இப்போ போட்டிருக்க ட்ரெஸ்ஸு என்னுடைய மக கல்யாணத்துக்காக நான் எடுத்தது 2 செட்டு.
ஆ ஆ ஆ
அப்போ தான் நான் சபாரி செட்டை எடுத்தேன். என்ன கொஞ்சம் கௌரவமாக இருக்கணும், மாப்பிள்ளை வீட்டு எல்லாம் இருக்கணும் அப்படின்ட்டு.
ஆமாம் ஆமாம். ஆ
அதனால் அப்போ நான் வந்து 2 செட்டு தான் அதை தான் இன்றைக்கி போட்டு வந்திருக்கேன்.
ஓகே.
ஆனால் கடவுளோட கிருபையினால எனக்கு எத்தனை பேண்ட்டு எத்தனை சட்டை இருக்குன்னு எனக்கு இன்றைக்கி தெரியாது. கடவுளோட கிருபையில் அவ்வளோ ஆசீர்வாதமாக இருக்கேன்.
ஆ ஆ
ஆனாலும் வருஷம் வருஷம் நானும் ஏழைகளுக்கு செஞ்சிகிட்டு இருக்கேன்.
ஆ
என்னுடைய பிறந்த நாளுக்கு கொடுப்பேன், என்னுடைய சொந்த பிள்ளைங்களுடைய பிறந்த நாளுக்கு கொடுப்பேன், எல்லாருக்கும் உதவி செய்வேன்.
ஆ
எல்லாம் சின்ன பிள்ளையில போத்திக்க பெட்ஷீட்டு கூட இல்லாமல் ஐயா சாக்கில் படுத்து கிடந்திருக்கேன்.
ம்
கோணி சாக்கில் குளிரும். நான் வந்து எடுத்துக்கிட்டேன்னா எனக்கு அது, நான் கொஞ்சம் அசால்ட்டாக விட்டேன்னா என் தம்பி எடுத்துக்குவான்.
ம்
அந்த மாதிரி அப்படிலாம் கஷ்டப்பட்ட நாட்கள் உண்டு.
ம்
அதெல்லாம் சொல்ல போனால் இன்னும் உடம்பே சிலுக்கும், வேண்டாம். அதனால் கடவுளுக்கு அப்படிலாம் நான் கஷ்டப்பட்டிருக்கேன். ஆனால் இன்றைக்கி நிறைய பேருக்கு நான் உதவி செய்கிறேன். இந்த கையில் வாங்குறேன், இந்த கையில் கொடுக்குறேன். இலவசமாய் பெற்றீர்கள், இலவசமாய் கொடுங்கள். அவருடைய வசனத்தையும் சொல்லுவேன். ஆனாலும் பார்த்தீங்கன்னா அவருடைய அன்பையும் வெளிப்படுத்துவேன். எதையும் இப்போ எங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லாம் இருக்கும். ஆனால் அப்படி அப்படியே போய்கிட்டே இருக்கும், டிஸ்போஸ் போய்கிட்டே இருக்கும்.
ம். ஓகே. அது மாதிரி நீங்கள் இதுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கு பைக்கு, கார் எதுவும் வச்சுருக்கீங்களா?
பைக் வச்சுருக்கேன்.
ஆ
ஏற்கனவே பெட்ரோல் வண்டி வச்சுருந்தேன். டெய்லி 300 ரூபா பெட்ரோல் போட முடியாதுது. அப்புறம் முடியல அப்படின்ட்டு ஜோம் பண்ணால் ஆண்டவர் எனக்கு பைக் வாங்கி அப்படின்னாரு.
சரி சரி.
லோன் போட்டு வாங்கிட்டேன். இப்போ அதை கடனை அடைச்சேன். அப்புறம் அடுத்தது இப்போ இன்னொரு பைக் ஒன்றும் பத்தலை.
ஆ
ஏன்னா ஒரு நாளைக்கு 100 கிலோமீட்டர் எனக்கு வண்டி ரவுண்டிங்லேயே தான் இருப்பேன்.
ஆ ஆ ஆ
திடீர்னு சாப்பாடு கொடுத்துட்டு வருவேன், யாராவது ஃபோன் பண்ணுவாங்க, அரிசி இருக்கு வந்து எடுத்துகிட்டு போங்கம்பாங்க.
ஓ
திடீர்னு விறகு இருக்கு எடுத்துகிட்டு போங்கம்பாங்க. நான் சமைக்கிறது பூரா விறகு அடுப்பு தான், கேஸ் அடுப்பு கிடையாது.
ஓ ஆ அப்படியா? ஆ
கேஸில் சமாளிக்க முடியல. 2 வருஷம் சமாளித்தேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
3 சிலிண்டரு ஒரு மாதத்துக்கு என்னால் முடியல. அப்புறமா இப்போ விறகு அடுப்பு தான். நானே ஒரு அடுப்பு கட்டியிருக்கேன். ராக்கெட் அடுப்பு ஒன்று வாங்கியிருக்கேன்.
ஓ அப்படியா? ஆ ஆ
ஆமாம், அது இல்லாமல் இரும்பில் ஒரு அடுப்பு செஞ்சுருக்கேன்.
ஆ ஆ
எல்லாம் இது பண்ணுற மாதிரி 3 அடுப்பு வச்சுருக்கேன்.
ம்
3 அடுப்புலையும் சமைப்பேன்.
ஓ, 3 அடுப்புல நீங்கள் ஃபுல்லாக உங்கள் டெய்லி உங்கள் வேலையே தானா காலைல?
வேலையே அதுதான்.
இப்போ
காலையிலே எழுந்திருப்பேன், மார்க்கெட்டுக்கு போவேன், ஜாமானை வாங்கிட்டு வருவேன், செய்வேன், கொண்டு போய் கொடுப்பேன், போய் விறகு எடுத்துகிட்டு வருவேன், அரிசி வாங்கிட்டு வருவேன், எண்ணெய் வாங்குவேன், மண்ணெண்ணெய் வாங்கிட்டு வருவேன் அடுப்பு பற்ற வைக்கிறதுக்கு. அதனால் எல்லாம் அந்த மாதிரி பொழுதுக்கு இதே தான், ஊழியமே இதுதான். ஆண்டவர் நடத்துகிறாரு, ஆனால் தேவைகளை சந்திக்கிறாரு. ஆனால் எனக்குன்னு நான் எதுவும் சேர்த்து வைக்கிறது கிடையாது. ஒரு பழைய காரும் வச்சுருக்கேன். சாப்பாடு நிறையா செஞ்சால் காரில் எடுத்துகிட்டு போய் கொடுப்பேன்.
முஸ்லீம் சகோதரர் வந்து மீன் கொடுக்குறேன்னாங்க.
ஆமாம்,
வேறு யாராவது கிறிஸ்தவ சகோதரர்கள்லாம் உங்களுக்கு யாராவது ரெகுலராக ஏதாவது காய் அப்படி வாங்கி கொடுக்குறாங்களா?
பண்ணுறாங்க, ஒரு சில பேர் பண்ணுறாங்க, காய் வாங்கி கொடுப்பாங்க. இப்போ நீங்கள் மார்க்கெட்லேயே காய் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 ரூபா கிலோன்னா எனக்கு 5 ரூபா அந்த மாதிரி.
ம். ஓ, அந்த மாதிரி. ம் ம் ம்
நான் உண்மையை தான் சொல்கிறேன் பிரதர். தக்காளி 100 ரூபா விற்றதுனால எனக்கு
ம்
தக்காளி சீப்பாக கிடைக்கும்.
ம்
அந்த வியாபாரிங்க ஐயா வராங்க, இந்தாங்க ஐயா எடுத்துருப்பாங்க.
ம். அவங்களுக்கு தெரியும் நீங்கள் இந்த இதுதான் பண்ணுறீங்க.
ஆமாம், நான் செய்யறது எல்லாரும் என்னை ஃபாலோ பண்ணுறாங்க. என்னை தெரியாதவங்க Trichy யில் யாருமே கிடையாது ஐயா.
சரி. ஆ
கடவுளோட கிருபையினால எல்லாருமே திரும்பி பார்த்தா ஐயா வணக்கம்பாங்க.
ஆ ஆ ஆ
யாருங்க ஐயா உங்கள் கையில் சாப்பாடு வாங்கி சாப்பிட்ருக்கேன் ஐயா அப்படிம்பாங்க.
ஆ ஆ
ஐயா உங்களை தெரியா, நேற்று சாப்பாடு கொடுத்துட்டு இருந்தீங்க ஐயா அப்படிம்பாங்க.
ஆ ஆ.
என் பொண்ணு ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருந்ததுயா, டெலிவரிக்கு வந்தோன்னா நீங்கள் தான் ஒரு பொட்டலம் கொடுத்தீங்க, சாப்பிட்டு கொஞ்ச நேரத்தில் டெலிவரி ஆயிடுச்சியா, நார்மல் டெலிவரி அப்படிம்பாங்க.
ம் ம் ம்
கடவுளுடைய கிருபையினால் அப்படி எல்லாம் உண்டு.
ம்
திடீர்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது சாப்பாடு கிடைக்கும், எடுத்துகிட்டு என்வி பிரியாணி ஏதாவது கிடைக்கும், ஒரு 10 பொட்டலம் கிடச்சதுனாலும் உடனே எடுத்துகிட்டு இந்த பிரசவ வார்டுக்கு நேராக ஓடுவேன்.
ம் ம்
கண்டிப்பாக போய் அந்த மாசமாக இருக்கிற பிள்ளைங்ககிட்ட மட்டும் கூப்பிட்டு இந்தாங்கம்மா ஐயா ஐயா கொடுங்க, அப்பா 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 கொடுங்க அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. கொடுத்துட்டு வந்துடுவேன்.
ம். ஓ.
நான் அந்த ஒருவேளை சாப்பாட்டு கஷ்டப்பட்டதை நாட்களை நினச்சி நினச்சி பார்த்து தான் இன்றைக்கி கடவுளுடைய கிருபையினால எனக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் சரி, ஆண்டவருக்காக இருக்கிற வரைக்கும் ஓடுவோம், அவருக்காக உழைப்போம், அவருக்காக கொடுப்போம்.
ம் ம். ஆ.
அவ்வளோ.
இது உங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது இந்த வேலையை?
எனக்கு நல்ல மன நிறைவாக இருக்கு ஐயா, நிம்மதியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது.
ம். இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணும்போது சுவிசேஷம் அறிவிக்க முடியுதா? ஆண்டவர் போய் சொல்ல முடியுதா உங்களால்?
சுவிசேஷம் அறிவிக்க முடியுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் அந்த சாப்பாடு சமைக்கும் போதே ஜெபம் பண்ணிவிடுவேன்.
ஆ. ம்
இந்த பொட்டலம் போடும்போது, ஆண்டவரே இந்த பொட்டலத்தை எடுத்துகிட்டு போகிறேன், இதை நான் யார்கிட்ட கொடுக்குறேன்னா அவங்களெல்லாம் ரட்சிங்க, ஆசீர்வதிங்க அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணுறது தான்.
ம் ம்
ஆனால் இன்றைக்கி நிறையா பேர் என்னை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம்.
ஏன்னா இவர் என்னத்தை சொல்கிறாரு, என்னத்தை ஏசப்பான்னு சொல்லி சாப்பாடு கொடுக்குறாரா அப்படின்னு சொல்லிடலாம்.
ஆ ஆ அப்படிறாங்க.
இவர் என்ன இயேசு நாமத்தை சொல்கிறாரா, இயேசுன்றத்தை ஜெயன்னு சொல்கிறாரா, ஏசப்பா பிரசங்கம் பண்ணுறாரா அப்படின்னு சொல்லி அதை பற்றிலாம் நான் கவலைப்பட மாட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ.
என் கூட கர்த்தர் இருக்கார், அவ்வளோதான்.
உங்களுக்கு ஒரு டிஃபிகல்ட்டாக இல்லையா? நீங்கள் இவ்வளோ டெய்லி செய்கிறது கொடுக்குறது?
எனக்கு அது ஒரு அன்பின் பைத்தியம் ஆயிடுச்சுங்க ஐயா, அவ்வளோதான்.
ஆ
அவருக்காக நம்ம செய்கிறோம், ஆண்டவருக்காக.
ஆ
இந்த உயிரை ஆண்டவர் இவ்வளவு போராட்டத்தின் மத்தியிலே, இவ்வளவு கொரோனா எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா என்ன இன்னைக்கு ஆண்டவர் உயிரோடு கொடுத்துருக்காரு. அவருக்காக நான் உழைக்கிறேன், அவருக்காக வாழ்கிறேன்.
ஆ
எனக்கு அவர் கொடுத்த வீடு தான். அதனால பார்த்தீங்கன்னா வீடெல்லாம் கூட கருப்பு அடிச்சிருக்கும்.
ஆ.
அதனால் அது கூட என்னங்க இப்படிலாம் கருப்பு அடிச்சு கிடக்கு, பரவாயில்ல, கர்த்தர் கொடுத்த வீடு, அது ஒன்றும் ஆகாது.
நீங்கள் இந்த மாதிரி நற்கிரியைகள் பண்ணுறீங்க. ஊழியர்கள் நிறைய பேர் பார்க்குற கிறிஸ்தவர்கள்லாம் அது ஊழியமாக எடுத்துக்கிறாங்களா அவங்களும்?
இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 60% எடுத்துக்கிறாங்க.
ஓகே, நல்லா செய்கிறீங்க அப்படின்னு.
60% நல்லா செய்கிறீங்க ஐயா, உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார் அப்படின்னு சொல்லி உங்கள் சங்கதியை ஆசீர்வதிப்பார். நேற்று கூட ஒரு பாஸ்டர் போட்டிருந்தார்.
சரி.
அவர் உண்மையாக ஊழியம் செய்கிறவர்.
ஓகே.
ஆனால் ஒரு சில பேர் உதட்டை பிதுக்கிறவங்களாம் உண்டு.
என்ன சொல்கிறாங்க?
இதெல்லாம் ஒரு பிஸ்னஸ்க்காக பண்ணுறாரு, இவர் இதெல்லாம் சாப்பாடு கொடுக்குறதெல்லாம் ஒரு ஊழியமா? ஆண்டவர் என்ன சொல்கிறாரு? நான் பசியாக இருந்தேன் எனக்கு சாப்பாடு கொடுத்தியா, வஸ்திரம் இல்லாமல் இருந்தேன் எனக்கு வஸ்திரம் கொடுத்தியா அப்படின்னு கேட்குறாரு.
ம்.
ஆனால் ஆண்டவர் எந்த ரூபத்தில் வேணாலும் வரலாம்.
ம்.
அவர் சொல்கிறத நான் செய்கிறேன். நான் வந்து என் மனுஷனை யாரையும் பார்க்கறது இல்லை பிரதர், கர்த்தரை மட்டும் பார்க்குறேன்.
ம். ஸோ இந்த மாதிரி கிரிட்டிசைஸும் பண்ணுறாங்க, இதெல்லாம் ஊழியமா?
அதெல்லாம் ஆமாம், அதுலேயும் பண்ணுறது பூரா ஊழியக்காரங்க தான்.
ஆ. ஆ.
நான் அதை ஓப்பனாக சொல்கிறேனே, நான் யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
ஓ, இதெல்லாம் ஊழியமானே கேட்குறாங்களே. ஆ.
ஆமாம், இதெல்லாம் சாப்பாடு கொடுக்குறதெல்லாம் ஊழியமா?
ஆ.
ஆனால் அவர் ஊழியமே செய்ய மாட்டார்.
ஆ.
அவர் பார்த்தீங்கன்னா ரொம்ப சொகுசாக போயிட்டு இருப்பார்.
ஆ.
அவர் உலக பிரகாரமான வேலை செஞ்சுக்கிட்டு ஊழியம் செய்கிறேங்கிற பேர்லாம் போவார். அதை பற்றி எனக்கு கவலை இல்லை.
ஆ. ஆ.
நம்ம உண்மையாக இருக்கமா?
ஆ. ஓகே.
நம்ம மனசு கரெக்டாக இருக்கா பிரதர்?
ம்.
நான் எதையும் ஓப்பனாக தான் பேசுவேன், உண்மையை தான் பேசுவேன், பொய் பேச மாட்டேன்.
ஆ.
யார் என்ன கொடுத்தாலும் வாங்கிக்கிடுவேன், யார் என்ன சொன்னாலும் செய்வேன்.
ஆ.
ஆனால் நல்லதுன்னு நான் மட்டும் செய்வேன், கெட்டதுன்னா ஒதுங்கி வந்துடுவேன்.
ஆ. ஆ.
ஆமாம்
நீங்களும் நிறைய வறுமையில் பசியில் இருந்ததுனால உங்களுக்கு அந்த
ஆமாம், அந்த கஷ்டம் எனக்கு தெரியும் பிரதர்.
ஆ.
ஒரு சட்டைக்கு மேலே மறு சட்டை இல்லாதெல்லாம் இருந்திருக்கேன் பிரதர்.
ம்.
இன்னைக்கு கடவுளை எனக்கு எத்தனையோ சட்டையை கொடுத்துருக்காரு, எத்தனையோ ஆசீர்வாதத்தை கொடுத்துருக்காரு.
ம். ம். ஓகே.
அப்போ இவ்வளவும் செஞ்ச ஆண்டவருக்கு நம்ம நன்றி இல்லாதவர்களாக இருக்க முடியுமா?
ம்.
இருந்தோம்னா அப்போ நம்ம மனுஷனா, கிறிஸ்தவனா?
ம். ஆ.
நீ அன்னைக்கு இப்படிலாம் கஷ்டப்பட்டியே, உனக்கு இப்படிலாம் நான் செஞ்சேன்னு இன்னைக்கு நல்லா இருக்கிய, நீ எனக்காக செய்யின்னு அம்பா அவர் சொல்லும்போது 4 நாளைக்கு செஞ்சுட்டு 4 நாளைக்கு நான் வீட்டில் படுத்திருந்தேன்னா நல்லா இருக்குமா பிரதர்?
ம்.
அது ஆசீர்வாதமாக இருக்குமா?
ஓகே.
என் வீட்டில் பாருங்கள், ஏசி கிடையாது எனக்கு.
ஆ.
நிறைய பேர் சொல்கிறாங்க, இந்த வெயில் ரொம்ப மோசமாக இருக்குது, வெயில் அலையாதீங்க, 12 மணிக்குள்ளே சாப்பாடு கொடுங்க.
ம்.
இப்போ அப்படி தான் கொடுத்துட்ருக்கேன்.
Okay, okay.
12 மணிக்கெலாம் சாப்பாடு கொடுத்துட்டு வந்துடுவேன், இல்லைன்னா 1 மணி ஆகும்.
ம்.
அதனால் அப்படியே போயிட்டுருக்கு.
Okay, super. நீங்கள் உங்களுடைய 58 வயசுலேயும் இந்த மாதிரி செஞ்சிட்ருக்கிறீங்க. எவ்வளோ நாட்கள் இதை செய்யணும்னு நினைக்கிறீங்க?
ஆண்டவர் என்னை உயிரோடு வச்சிருக்க நாள் வரைக்கும் நான் அவருக்கு தான் சொந்தம்,
ஆ.
வேறு யாருக்கும் நான் கிடையாது. நான் எனக்கு நானே சொல்லிக்குவேன், நான் வந்து ஆண்டவருக்கு தான் சொந்தம். என் பிள்ளைங்ககிட்டயே சொல்லுவேன், நான் உங்களுக்கு சொந்தம் கிடையாது, நான் ஆண்டவருடைய பிள்ளை, ஆண்டவருடைய ஊழியத்தை செய்கிறேன். தெரிந்தோ தெரியாமலே அவருடைய ஊழியத்துக்கு வந்துட்டேன். ஆனால் அவருடைய ஊழியத்துக்கு வந்து நிலைத்திரு முடிவு வரையும் தான் நிலைத்திருக்கணும், ரட்சிக்கப்படுவான் இருக்காரு.
ம்.
ஆனால் எல்லாரும் நிற்க முடியாது, நான் நிற்கிறேன், அதுக்காக ஜெபம் பண்ணுங்க,
ம். ம். சரி, ஓகே. ரொம்ப நன்றி உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி ரொம்ப அழகாக உங்களோட ஊழியத்தை பற்றி ஷேர் பண்ணீங்க.
அவ்வளோதான். சரி பிரதர், ரொம்ப thanks brother.
ரொம்ப நன்றி.
பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷம்.
Thank you. ஓகே, ஆக்சுவலாக இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ நீங்களும் வந்து பிரதர் stephen Srinivasan அவருக்கு வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணலாம். ஸோ நான் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் அவருடைய நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ அவருக்கு உங்களுக்கு கர்த்தர் ஏவுதல் இருந்தால் நீங்கள் அவருக்கு சப்போர்ட் பண்ணி அந்த ஊழியத்தை வந்து நீங்கள் அங்கீகரிக்கலாம். இன்னும் அவருடைய நம்பர் இருக்கும். ஸோ அவங்கள்ட்ட நீங்கள் கால் பண்ணி கூட நீங்கள் பேசலாம். டைரெக்டாக நீங்கள் அவங்க கூட வந்து விசிட் பண்ணலாம். ஸோ நம்மளுடைய ஈடன் டிவியுடைய நோக்கம், நான் சாட்சிகள் எடுக்கிறோம், நிறைய கேள்விக்கான பதில்கள் எடுக்கிறோம், நிறைய நற்கிரியைகளை வெளியே கொண்டு வரோம், நிறைய மிஷினரிஸை ஷூட் பண்ணுறோம். ஸோ அது மாதிரி உங்களுக்கு தெரிந்த நபர்கள் இருந்தால் நிச்சயமாக எங்களுக்கு நீங்கள் எங்களை அறிமுகப்படுத்தலாம். ஸோ பார்க்கக்கூடிய நீங்கள் அப்படி ஊழியம் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, இல்லை உங்கள் சாட்சிகள் உங்கள் ஊழிய அனுபவங்களை ஷேர் பண்ணாலும் எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஷேர் பண்ணலாம். ஸோ நம்ம இந்தியா முழுவதும் போய், இன்னும் சொல்லப்போனால் வேர்ல்டு ஃபுல்லாக போய் நம்ம இந்த ஷூட்டிங்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ நம்ம மினிஸ்ட்ரிக்காகவும் நீங்கள் ப்ரேயர் பண்ணிக்கலாம், சப்போர்ட் பண்ணலாம். ஏன்னா எங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் நீங்கள் பாருங்கள். ஓகே, இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ரிலேட்டிவ் எல்லாருக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நிச்சயமாக அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்படி ஊழியத்தை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஸ்டீஃபன் பிரதரை மாதிரி நிறைய பேர் நம்ம நாட்டில் எழும்புனாங்கன்னா நிச்சயமாக ஒரு சாட்சியாக, கிறிஸ்துவுக்கு சாட்சியாக பல காரியங்கள் நம்ம செய்ய முடியும், அவருடைய ராஜ்யத்தை கட்ட முடியுங்கிறத நாங்கள் நம்புகிறோம், விசுவாசிக்கிறோம். ஓகே, மீண்டும் நல்ல ஒரு வீடியோவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.